விஜய் அரசியலில் வெற்றி பெற முடியாது என்பதை உணர்த்தும் வகையில் நடிகர் அரவிந்த் சாமி நான் விஜய்க்கு ஓட்டு போட போவது இல்லை என்றும் அதற்கான காரணம் என்னவென்றும் விளக்கி பேசியது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ஒரு டெமோக்ரஸில ஒரு லீடர் வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கா இருக்கணும். நான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் பர்சன், நான் வந்தா எல்லாரும் எனக்கு இது மாதிரி பண்ணணும் அது மாதிரி பண்ணணும், அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இப்போ எனக்கு வந்து இப்போ ரஜினி சாரோட நான் பெரிய ஃபேனு, நான் கமல் சாரோட பெரிய ஃபேனு, எனக்கு விஜய் பிடிக்கும், இது மாதிரி வந்து இதனால் ஓட்டு போடக்கூடாது, நான் ஓட்டு போடக்கூடாது, நான் ஓட்டு போட மாட்டேன். அந்த மாதிரி நீங்க சொல்ற விஷயத்துல நீங்க சொல்ற இதுல ஏதாவது சேஞ்ச் வரப்போகுதா, உங்களால அதை முடியுமா, உங்க உங்க நல்ல எண்ணங்கள் இல்ல நோக்கம் அது எனக்கு ஃபர்ஸ்ட் ரீச் ஆகணும். கரெக்ட்? அது ரீச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க, என்னெல்லாம் உங்க ப்ரையாரிட்டி என்ன அப்படின்றதானே நான் பார்க்கணும்.
நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன் என்று அறிவித்து ஏற்கனவே அரசியல் களத்தில் தீவிர நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவரது அரசியல் பயணம் தமிழக மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் அரசியல் வெற்றி என்பது சினிமா பிரபலத்தை மட்டும் நம்பியிருக்க முடியாது. மாறாக மக்களின் உண்மையான நம்பிக்கையையும் அவர்களது அடிப்படை பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் நீண்டகால அரசியல் உத்திகளையும் கொண்டிருக்க வேண்டும் என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் உண்மையாகும். இதனைத்தான் நடிகர் அரவிந்த் சாமி முன்னதாக ஒரு நேர்காணலில் தெளிவாகவும் நேரடியாகவும் வெளிப்படுத்தினார். அவர் கூறியதாவது, பிடித்த நடிகர் என்பதற்காக மட்டும் ஓட்டு போட முடியாது. நான் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டேன் என்று தயக்கமின்றி குறிப்பிட்டார். இந்த கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வைரலாகி விஜய் ரசிகர்கள் மத்தியிலும் எதிரணியினர் மத்தியிலும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அரவிந்த் சாமியின் இந்த நிலைப்பாடு அரசியல் என்பது உணர்ச்சி ரீதியான ரசிகர்கள் தாண்டி கொள்கை ரீதியான தெளிவு, நிர்வாக திறன், மக்கள் பிரச்சனைகளுக்கான உறுதியான திட்டங்கள், நம்பகத்தன்மை, பொறுப்புணர்வு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஆணித்தரமாக வலியுறுத்துவதாக அமைந்து உள்ளது. விஜய் தனது கட்சியின் முதல் மாநாட்டில் ஊழலற்ற, சாதி மத பேதமற்ற சமத்துவ தமிழகம் என்று கோஷமிட்டாலும் அவரது கொள்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள திட்டங்கள் நடைமுறையில் எவ்வாறு செயல்படுத்தப்படும், நிதி ஆதாரம் எங்கிருந்து வரும், உள்ளூர் தலைவர்கள் யார், கூட்டணி வியூகம் என்ன, திமுக, அதிமுக, பாஜக போன்ற பெரிய கட்சிகளுடன் மோதும் திறன் உள்ளதா என்பது போன்ற கேள்விகள் இன்னும் பதிலின்றி இருக்கும் நிலையில் அரவிந்த் சாமியின் கருத்து அரசியல் பிரபலங்களுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கையாகவும் வாக்காளர்களுக்கு ஒரு முக்கியமான சிந்தனை தூண்டுதலாகவும் ஜனநாயகத்தின் ஆரோக்கியத்திற்கு ஒரு நல்ல உதாரணமாகவும் திகழ்கிறது. சினிமா திரையில் ஹீரோவாக மக்களை மகிழ்விப்பது ஒரு கலை. ஆனால் அரசியல் களத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் தலைவராக நிரூபிப்பது வேறு ஒரு பொறுப்பு என்பதை இந்த வைரல் கருத்து மீண்டும் ஒரு முறை உரத்து சொல்கிறது.
மேலும் இது விஜயின் அரசியல் பயணத்திற்கு ஒரு சவாலாகவும் மக்களாட்சியின் முதிர்ச்சிக்கு ஒவ்வொரு வாக்காளரும் சிந்திக்க வேண்டிய தருணமாகவும் அமைந்திருக்கிறது.